Bigg Boss Tamil season 9ல எதையுமே பண்ணாம சும்மா இருந்து அபியூஸ் பண்ணி ஒரு ரன்னரா வந்த ஒரு நபர் அப்படின்னா அது சௌந்தர்யா. ஸோ அந்த தகுதி இல்லாத ஒரு நபர் வந்து அந்த இடத்துக்கு போக காரணம் அந்த நபர்கிட்ட காசை வாங்கி போட்டு வேலை செய்த மானங்கெட்ட ரிவ்யூவர்ஸ், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மானங்கெட்ட ரிவ்யூவர்ஸ், இல்ல கண்டதையும் தின்னுவன் அப்படின்னு எல்லாத்தையும் மாறி மாறி சப்போர்ட் பண்ண இன்னும் மானங்கெட்ட ரிவ்யூவர்ஸ், அதை விட கேவலமான ரிவ்யூவர்ஸ், சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ், இவங்க தான் இந்த வாட்டி எப்படி போன வாட்டி சௌந்தர்யா ராணவ் தகுதியே இல்லாமல் இந்த ஷோக்கு வந்து தகுதியே இல்லாமல் ராணவ் வந்து ஒரு 4-5 வீக் இருந்தாராகும். இந்த சௌந்தர்யா ரன்னர் வரைக்கும் போச்சு. எப்படி அந்த ஷோவை நாசப்படுத்தலாம் என்றதுக்கு ஒரு உதாரணமாக அந்த நபர்கள் இருந்தாங்களோ அதே போலதான் இந்த சீசன்ல வியானா, கமருடீன், விஜே பார்வதி, ஸோ இந்த நபர்களுக்கு சப்போர்ட் பண்ணி வெக்கமே இல்லாமல் மூஞ்சியை காமிச்சு ரிவ்யூ போடுகின்ற மானங்கெட்ட தரம் கெட்ட கூட்டம். சரியா? சரி, அப்ப இப்படிப்பட்ட கூட்டங்கள் வந்து கனி அவர்களுக்கு எதிராக, சபரி அவர்களுக்கு எதிராக செய்த வேலைகள் எக்ஸ்போஸ் ஆகி இப்போ vijay sethupathi அண்ணா அவர்களுடைய பார்வைக்கு அது போயிருக்கு. போன வாட்டி எப்படி ராணஃப் என்ற ஒரு கோமாளின்னு தான் சொல்லணும், எந்த கை உடைஞ்சிட்டுன்னு நடிச்சா, ஆனா எந்த கைன்றது அவனே மறந்துட்டான். அதுக்கப்புறம் இப்படி இப்படி சுத்தி ஆடினா அவங்களோட அப்பா வந்து ஏதோ சேலஞ்ச் எல்லாம் பண்ணாரு. அந்த வீக்கெண்டே vijay sethupathi அண்ணா அவர்கள் தரமான பாடம் கொடுத்து மக்கள் அவனுக்கு ஓட்டே போடாம வெளியில அனுப்பினார்கள். ஸோ அதே போல வந்து இந்த வாட்டியும் இந்த பிஆர்களை வச்சுட்டு வந்ததுகளுக்கு கடைசியா வடகுட மிஞ்சாது. சரியா? Mark my words. So okay, இது மக்கள் செல்வன் நடத்துகிற vijay sethupathi அண்ணாட ஷோ. இங்க நான் போன சீசன் சொன்னதான் சொல்றேன், நீ எந்த பெரிய கொம்பனா இருக்கலாம், எந்த பெரிய ரிவ்யூவரா இருக்கலாம், இல்ல எவ்வளவு காசு கொடுத்து நீ வேலை பார்க்குறவனா இருக்கலாம், எத்தனை லட்சம் உனக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவங்களா இருக்கலாம், ஆனா சேதுபதி அண்ணா கிட்ட இந்த பருப்பெல்லாம் எடுபடாது. சரியா? ஸோ ஓகே, சரி, அப்படியே ஒரு பக்கம் இந்த மானங்கட்ட பிஆர் டீம் வந்து ஒர்க் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள bigg boss டீம் வந்து wild card entry இந்த வாரம் இறக்கி இருக்காங்க 5 பேரு. சரி, அது யார் யாரு எப்ப வர்றாங்க அப்படியான விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம் மக்களே. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்வி இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க. ஓகே, முதலாவது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எனக்கு வந்த அப்டேட் இல்லை, பெரிய ஒரு வெப்சைட்டில் போட்டிருந்தாங்க. இப்போ ஒரு 1 ஹவருக்கு முதல் இவங்க தான் 5 வைல்ட் கார்டு என்ட்ரின்னு, 5 wild card entry அப்படின்னு. அதுல ஒருத்தங்க வந்து பாத்தீங்கன்னா புவியரசு அவர்கள். புவியரசு வந்து கண்டிப்பா இந்த சீசன் ஆரம்பிக்க முதல் வந்து மிக அதிகமாக பேசப்பட்ட பேர். பல பேர் விரும்பினார்கள் இவர் வந்தால் சீசன் நல்லா இருக்கும் அப்படின்னு. நம்ம கூட விரும்பினோம். ஏன்னா சில பேரை பார்த்தோன்னு தெரியுமில்ல, இப்ப சபரி கனி இந்த 2 பேரை தவிர்த்து மக்களுக்கு பிடித்த நபர்கள் ரொம்ப கம்மியா இருக்காங்க. இந்த குடும்பமா அந்த ஒரு ஷோவை பார்க்கணும் அப்படின்ற ஆடியன்ஸுக்கு சபரி கனி தான் ஒரே ஒரு ஹோப்பு. ஸோ அப்ப புவியரசு போன்ற நபர்களை மக்கள் மோஸ்ட் welcome பண்றாங்க, கேட்குறாங்க. ஒருவேளை அதனாலதான் புவியரசு அவர்களே வைல்ட் கார்டு என்ட்ரியாவது இறக்கிடுவோம்னு இறக்குறாங்களான்னு. அதுவும் 5வது வீக், வழக்கமாகவே 5வது வீக் தான் இறக்குவாங்க. ஸோ புவியரசு அவர்கள். ரெண்டாவது வினோத் பாபு, இவருடைய பேருமே இந்த சீசன் ஆரம்பிக்கும் முதல் அதிகமாக அடிபட்டது. கடைசியா வைல்ட் கார்டு என்ட்ரியில இவருடைய பேர் வந்திருக்கு. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட பேர் இது வரைக்கும் வரையில, சர்ப்ரைஸ் என்ட்ரி தான். பிரஜின் அண்ட் சந்திரா அமி, இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு எனக்கு தெரியல, எனக்கு இவங்களை பற்றி தெரியாதபடியா கபிள்ஸா வர்றாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். பிரஜின் அண்ட் சந்திரா அமி, சரிங்களா. அடுத்தது இன்னொருத்தர் வந்து சர்ப்ரைஸ் யார் அப்படின்னா ஜெய் மணிவேல் அப்படின்றவர். இவரோட யூடியூபரு. திவாகர் அவர்களோட இவரை பார்த்துருக்கலாம், வேற லெவலில் மோதிக்குவாங்க. எங்க கானா வினோத் பண்றதெல்லாம் சும்மா, இவர் உள்ளுக்குள்ள போனாருன்னா திவாகர் வெர்சஸ் இவர் வந்து அதை விட நல்லா இருக்கும். ஆக்சுவலா கானா வினோத் அவர்கள் வந்து திவாகரை வச்சு தான் வளர்றாரு. ஸோ இவர் போனாருன்னா கண்டிப்பா அந்த ரியலான ஒரு இது இருக்கும் அப்படின்னு தான் bigg boss டீம் எதிர்பார்த்தாங்களா தெரியல. ஸோ இந்த 5 பேரோட பேரைத்தான் அந்த ஒரு பெரிய வெப்சைட் வந்து போட்டிருக்காங்க. எனக்கு அப்டேட் தருவங்க வேற, அவங்க கிட்ட இருந்து இன்னைக்கு இந்த முறை கொஞ்சம் லேட் ஆகுது, சரியா. இது ஒரு பெரிய வெப்சைட்ல பார்த்ததை உங்ககிட்ட சொல்றேன். புவியரசு அவர்கள் 1, 2 வினோத் அவர்கள், 3 பிரஜின் அமி சந்திரா, 3 4 5 வந்து ஜெய் மணிவேல், சரியா. ஜெய் மணிவேல் வரைக்குள்ள திவாகர் அவருடைய எக்ஸ்பிரஷனே நல்லா இருக்கும்ல வந்தா பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு, அது எவ்வளவு தூரம் சக்சஸ் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இதுதான் 5 பேரோட பேர். இதுல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா புவியரசு அவர்கள் வந்தாங்கன்னா இந்த தரமான குவாலிட்டியான அந்த ஒரு குடும்பங்கள் எல்லாம் இப்போ அதுக்காக நான் மீதி நபர்களை இப்ப எனக்கு இந்த சீசனுக்கு வரைய தகுதி இல்லாத நபர்கள் அப்படின்னா கமருடீன், விஜே பார்வதி, அப்புறம் வந்து இந்த ஃபேக்கு டுபாக்கூரு வியானா, சே இப்படி ஒரு ஃபேக்கு நான் இது இந்த சௌந்தர்யாவோட டபுள் மேக்ஸ், இந்த ராணவ் சௌந்தர்யா 2 மீரா இது 3 சேர்ந்த கலவை. ஸோ இந்த மூணையுமே தூக்கி விட்டு அந்த ஷோ வந்து நல்லா இருக்கும். ஏன்னா பாய்சன் பண்ற இதுகள் தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள மீதி நபர்களை பல மக்களுக்கு தெரியாது. சபரிக்கனி அவங்களுக்காக மக்கள் பார்க்குறாங்க. அப்படி இருக்கக்குள்ள இப்படி பிரபலமான நபர்கள் போடணும்ன்றதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு ரிக்வெஸ்டா இருந்தது. ஸோ அப்போ விஜய் டிவியும் அதே பிளான்ல தான் இறங்கி இவங்களை அனுப்புறாங்க போல இருக்கு. கண்டிப்பா இந்த 5 பேரும் வந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ் bigg boss வரலாறு மட்டுமில்ல, சவுத்தில் நடந்த பிக் பாஸ்லயே most strongest and famous contestants in wild card entry அப்படின்னா இது நம்ம சீசன் 9 தான் வந்து இருக்கும். சரிங்களா? கண்டிப்பா இந்த பேர்களை பார்க்கக்குள்ள நமக்கு ஆவலா இருக்கு. இப்படிதான் சீசன் ஆரம்பிக்கும் முதல் இதே பேர்களை நம்மளும் வந்து சொல்லியிருப்போம். நம்ம இல்லை, 100% எல்லாருமே சொன்னது புவியரசு, வினோத் பாபு அப்படின்னு. கடைசியில ஏமாற்றமாக தான் போச்சு. அட்லீஸ்ட் ஒரு பரவாயில்ல அப்படின்றது சபரிக்கணி வந்தபடியாக தான். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த நபர்கள் வைல்ட் கார்டு என்ட்ரியில் வர்றது மிகப்பெரிய ஒரு ஹோப்பாக இருக்கு. இது வந்து ரெண்டாவது விடயம். மூணாவது விடயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ அப்படின்னைக்குள்ள அஞ்சாவது வீக் அப்படின்னைக்குள்ள அது இந்த வீக்கை சொல்றாங்களா? ஏன்னா இது வந்து மூணாவது வாரம், நாலாவது வாரம் வந்து இந்த சண்டே தான் ஆரம்பிக்கும். அப்போ அஞ்சாவது அன்னைக்குள்ள அடுத்த மாதம் ஆரம்பத்தில் தான் வரும். ஸோ அதைத்தான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு தெரியல, இல்லை தவறுதலாக சொல்லிட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா இந்த bigg boss Tamil season 9 பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியை விடுங்க, அதுவும் ஃபேமஸான நபர்களை விடுங்க அப்படின்றத அதி வேகமாக விரைவில் கேட்டுக்கொண்டிருக்காங்க. சரிங்களா? ஒரு வேளை அதனால இந்த வீக்கெண்ட் கூட இருக்கலாம். சரியா? சரி, அடுத்தது இந்த சீசனை நாசம் பண்ற வியானாவோட பிஆர் கூட்டம், அப்புறம் இந்த bigg boss ரிவ்யூவர்ஸ் இருக்கிற மாமா கூட்டம். ஸோ இவங்களுக்கு எல்லாமே வந்து காசுக்காகத்தான் இவங்க இந்த தொழில் வந்து பண்றாங்க அப்படின்னா நீ உண்மையா பேசினாலும் உனக்கு வியூ தான் வரும். ஆனா பிஆர் டீம் காசு வராது. சரி, நீ பிஆர் டீம் காசு வாங்குறான்னா உனக்கு வேற தொழில் பண்ணு, கூட்டி கொடுக்குற தொழில், மாமா தொழில், அப்படியான தொழில்கள் இருக்காத பண்ணுங்கடா. சும்மா வியானா மாசி, வியானா அது, கனி மோத்திரையை கிழிச்சாங்க, அன்பு கேங் 2.0, இதெல்லாம் நீங்க வேற தொழில் பண்ற மாதிரி இருக்கு. உங்க குடும்பத்தில் இருக்கவங்களே ஏதோ தள்ளி விட்டுட்டு வீடியோ எடுத்து விற்கிற மாதிரி இருக்குடா. மாமா பயல்களா, வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எல்லாம்? இன்னொருத்தன் போற எலும்பு துண்டுக்கு ஷூவை நகி போட்டு அதை வாங்கி போட்டு பேசுறதுக்கு. சே, அதுக்குள்ள லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ் வேற போங்கடா. டே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.